வணக்கம். இன்று நாம் பார்க்கும் தலைப்பு இன்னார்க்கு இன்னார் என்று. அதாவது திருமண பொருத்தம் அப்படி இப்படி என்று ஏகப்பட்ட ஒரு பட்டியல் போட்டு பார்க்கின்றோம். ஆனால் அமைவது யாருக்கு யாரோ மேட் ஃபார் ஈச் அதர், அந்த மாதிரி அமையறதான் அமையுது. ஆக நாம் பல நாள் யோசனைக்கு பிறகு இருவரையும் மனம் புரித்து முடிக்க முடிவெடுக்கின்றோம். ஆனால் அந்த இருவர் ஜாதகத்தையும் நன்கு ஆராய்ந்தால் அது கன்ஜங்ஷன் என்று மேலை நாட்டில் கூறுகிறோம். அதாவது சேம் டிகிரி ராசி ஆர் 1 9 அமைவு என்று தோராயமாக கொள்வோம். அதாவது உதாரணம், மகர லக்ன பெண் ஜாதகம், 8ஆம் அதிபதி சூரியன். சூரியன் விருச்சிகத்தில் 214 டிகிரி, அனுசம் 1ஆம் பாதம். இவரது துணைவர் விருச்சிகத்தின் திரிகோணமான மீனம் கடகம் ராசியில் சனி நட்சத்திரமான உத்திரட்டாதி அல்லது பூச நட்சத்திரத்தில் சூரியன் வர இவரது துணைவரது கரு உருவாகி இருக்க வேண்டும். சூரியன் 8ஆம் அதிபதி, கணவரை குறிக்கும். ஆக அது ஆணின் அவரது கணவனின் ஜாதகத்தை பார்ப்போம். அவர் மார்கழி மாதம் பிறந்தவர். சூரியன் 25 டிகிரி பூராட நட்சத்திரம், அதாவது 265 டிகிரி. இதன் நவாம்சம் விருச்சிகம் கேட்டை 3இல் விழும். ஆக இருவரது சூரியனும் ஒரு அமைப்பு விருச்சிக ராசியில் இணைகிறது அல்லவா? இவர்கள் தானே ஒருவருக்கு ஒருவர் துணைவராக மனம் புரிய நேரிடுகின்றது. இதே மாதிரி இன்னொரு பெண்ணின் ஜாதகம், சூரியன் மிதுனம் 25 டிகிரி, மிருகசீரிசம் 4ஆம் பாதம். இப்போது நீங்கள் உடனே கூறிவிடுவீர்கள், கணவரது சூரியன் மிதுனத்தில் திரிகோண ராசியான துலாம் கும்பத்தில் தான் இருக்க வேண்டும் என்று. அதாவது ஒன்று இருவர் ஜாதகத்திலும் பிறப்பு ஜாதகத்திலும் திரிகோணமாக அமைய வேண்டும், அல்லது இதன் திரிகோணத்தில் கரு உருவாகி இருக்க வேண்டும். இதுதான் நிலைப்பாடு, கிரக நிலைப்பாடு. துணைவர் அமைவது. துணைவர் சூரியன் கும்பத்தில் 317 டிகிரி, சதயம் 4ஆம் பாகம். சதயத்தின் திரிகோண நட்சத்திரம் திருவாதிரை. பெண் ஜாதகத்தில் சூரியன் மிருகசீரிசம் 4. ஆக ஜஸ்ட் மிஸ்ட், ஒரு நூல் தவறினால் அது திருவாதிரை வந்து விடுகின்றது. ஆக இப்போது புரிகிறது அல்லவா? இதுதான் பொருத்தம். இப்படி அமையும் போது நாம் பொருத்தத்தை பார்க்கின்றோம். அது எப்படி என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்து உதாரணம் 3, பெண்ணின் ஜாதகம் 2 14 59, அதாவது 2 வாகை 14 கலை 51 வெகலை, அஸ்வினி 1ஆம் மாதம். இவரது ஜாதகத்திற்கும் கணவர் ஜாதகத்திற்கும் எப்படி ஒத்துப்போகிறது என்று பார்ப்போம். இப்போ நீங்கள் உடனே கூறிவிடுவீர்கள், மேசத்தின் திரிகோணமான சிம்மம் தனுசு, ஆக இவரின் கணவரின் சூரியன் இங்குதான் இருக்க வேண்டும் என்று இல்லையா? சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள். கணவனின் சூரியன் மேசராசியில் அஸ்வினி 3ஆம் பாதம். எப்படி இறைவனின் படைப்பில் தத்துவம். எனவே நீங்கள் சர்ச் பண்ணும்போது இந்த திரிகோண சூரியன் உங்களுக்கு உதவும். ஆத்மகாரகன் அல்லவா, ஆத்மாக்களை இணைப்பவன் அல்லவா? அவனுக்கு தெரியாததான் நமக்கு தெரியும். இன்னோர் இன்னார் என்று இன்னோர்க்கு இன்னார் என்று எண்ணும் பொழுது இந்த திருமண பொருத்தம் என்ன எப்படி என்பது சற்று சிந்திக்க தோன்றுகின்றது. வாஸ்துவுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட பொருத்தம் திருமண பொருத்தத்திற்கு பொருந்துமா என்பது சற்று சிந்திக்க தூண்டுகின்றது. ஜோதிடம் உண்மையா பொய்யா என்று நினைக்கவும் கூறுகின்றது. ஜெஸ்டேஷன் பீரியட் குறைந்தது 270 நாள் என்றால் 10 மாதம் வெளிவரும் மாதம். ஸோ அதனால தான் இந்த 9 மாதம் 9 மாதம் என்று அவர்கள் கரு உருவாகும் மாதத்தை தோராயமாக முற்பிறவி கணக்கில் போடுவார்கள். அதாவது இந்த கரு எப்போ உருவாகி இருக்க வேண்டும் என்று பிறந்த நட்சத்திரத்திலிருந்து கணக்கெடுத்து 9 மாதம் கணக்கெடுப்பார்கள். ஆக அதன் திரிகோணம் தானே 1 என்ற 9 திரிகோணம் தானே. நீங்களும் சில ஜாதகங்களை பரிசீலனை செய்யுங்கள், வியந்து போவீர்கள். இன்னொரு ஜாதகம், கன்னியா லக்ன பெண், பெண்ணின் 8ஆம் இடம் செவ்வாய், செவ்வாய் ரோகிணி 4ஆம் மாதம், அதாவது 7ஆம் மாதம் ரிஷபத்தின் இருவருக்கும் துணைவர், அதாவது இவரது துணைவர் மகரத்தில் சூரியன். எப்படி ரிஷபத்திற்கு திரிகோணம், 9வது மகரம், அவிட்டம் 2ஆம் பாதம் 297 டிகிரி 42 பாகை 11 வேலை. கணவர் சூரியனாக கணக்கு, மனைவியின் 8ஆம் இடம் அது நின்ற ரிஷபத்தில் உள்ள 7ஆம் மாதம். என்ன பொருத்தம்? ரிஷபத்தின் 7ஆம் மாதம் வாய் எழுத்து, அதே நேரம் கணவரின் துணை எழுத்து காய் எழுத்து. ஆக இந்த எழுத்துக்களும் குறிகாட்டுகின்றன. இது சூரிய பொருத்தம் என்றே சொல்லலாம், ஒளி பொருத்தம் என்றே சொல்லும், ஒளிதான் வேலை செய்கிறது என்று என்ன தோன்றுகின்றதல்லவா? ஆக பெண்ணின் செவ்வாய் நவாம்சம், பெண் பிறந்த சூரியன் கடக நவாம்சத்தில் வீழ்கின்றது. அந்த பெண் பிறந்த மாதம் அதே வேளை. ஆக கணவன் சூரிய நவாம்சம் அதே கடகராசியில் அதே நவாம்சத்தில் ஆயில்யம் 2ஆம் பாதத்தில் வீழ்கின்றது. ஆக இருவரும் புதன் பிசினஸ் லைன், எதையோ சூட்சமாக அமைப்பதுதான் இறைவனின் வேலை. அதை நாம் உணர பல வருடம் பிடிக்கும். ஆக இந்த திருமண பொருத்தம் என்பது பற்றி சற்று சிந்திக்க வேண்டியுள்ளது. இரண்டு வேறுபட்ட நட்சத்திரங்கள், ஒன்று சனி நட்சத்திரம், இன்னொன்று செவ்வாய் நட்சத்திரம், எப்படி பொருந்தும் என்று கேள்வி கேட்பார்கள். ஒன்றுக்கு ஒன்று பகை என்று. ஆக சிந்திக்க வேண்டியுள்ளது. பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் கரு உதித்தது முதல் நவாம்சம் வரையில் எல்லாமே ஒத்துப்போகிறதல்லவா? எல்லாவற்றிற்கும் தந்தை கடவுள் சூரியன். ஆக அந்த மூளைக்கு சொந்தக்காரன், அவருக்கு தெரியாததான் நமக்கு தெரிந்து விடுகின்றது. ஆக கிரகங்களின் தலைவன் சூரியன், அவர் நிர்ணயிப்பதுதான் நடக்கின்றது. நாம் பொருத்தம் என்று ஏதோ போட்டு கொஞ்சம் மனசை குழப்பிக்கிட்டு நிற்கிறோம். ஆக அமைவது இப்படித்தான். இந்த சூரியன் தான் இணைவு கர்த்தா, உருவாக்கக்கூடிய கர்த்தா. ஆக ஒருவர் ஜனிக்கும் பொழுதே மற்றொருவர் அவர் ஜனித்து விடுகின்றார் அதே வேளையில். அதாவது இவருடைய நவாம்சத்தோடு அந்த கிரகங்கள் இணைந்து விடுகின்றது. ஆக இந்த 8 என்பது விதியையும் குறிக்கும். பெண்ணிற்கு கணவனஸ்தானம். ஆக புது என்பது அந்த 8ஆம் இடம் என்பது அதைத்தானே குறிக்கின்றது. ஆக விதிக்கிறது இதுவர்களுக்கு இன்னார் என்று, இன்னாருக்கு இன்னார் என்று. ஆக ஒவ்வொரு கல்யாணமுமே மேட் ஃபார் ஈச் அதர் தான் நடக்கிறது. நாம் தான் அதை வந்து இந்த தசாபுத்தி குளறுபடி வரும்போது அதை தோஷம் அப்படி இப்படி என்று பிரிக்கின்றோமே தவிர, ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல், ஆணாயினும் பெண்ணாயினும் ஒருவருக்காக ஒருவர் மேட் ஃபார் ஈச் அதராகத்தான் அவர்கள் ஜாதகங்கள் அமைகின்றது. இதில் எத்தனை ஜாதகம் பார்த்து விட்டோம்? குறைந்தது 3 ஜோடிகளை பார்த்து விட்டோம். இந்த 6 பேருக்குமே ஒருவர் பிறப்பிற்கும் மற்றொருவர் பிறப்பிற்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கின்றது. ஆக ஒருவர் ஜனிக்கும் போதே அவர் ஜனித்து விடுகின்றார், அந்த நேரம் வரும்போது அவர்கள் கூடி விடுகின்றனர், அவ்வளவுதான். இது திருமணத்திற்கு இருக்கின்றது. அப்படி என்றால் இன்னும் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் தெரியும், நாம் பிஸ்னஸில் எந்த லைனில் வர்றோம், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ட்ராவல்ஸில் எப்படி ஒரு மெர்ஜாக வர்றோம், ஒருத்தரை கான்டாக்ட் பண்ண நேருது, ஒரு குறிப்பிட்ட வேலையில் நாம் ஏன் ஒருத்தரை போய் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் பார்க்குறோம். அதில் நீங்கள் வந்து பிறப்பை அந்த ராசி உள்ள எழுத்தை வைத்தால் கண்டுபிடித்து விடலாம். நட்சத்திரங்களில் எழுத்துக்களை நாமங்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை வைத்தால் நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். அப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்க இப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா, உதாரணமாக காய் எழுத்தில் ஒருவர் பிறக்கின்றார் என்றால் தாய் எழுத்தில் ஒருவரை மணப்பார், அந்த ஊர் அந்த எழுத்து அதில் இருக்கும். ஆக அப்படித்தான் ஆக வேண்டும். நாம் ஒருவரை ஒரு குறிப்பிட்ட ஊரில் சந்திக்கும் பொழுது இதே ஒரு அமைப்பு தானே இருக்க வேண்டும். ஒரு பிஸ்னஸ் டீலிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, நாம் ஒரு தொழில் செய்ய ஒரு இடத்துக்கு போகும்போதும் சரி, நமது ஓனரும் சரி, ஆக நமக்கு ஒன்று ஒன்றுமே அமையும் பொழுது இந்த ராசிகளில் உள்ள எழுத்துக்கள் தான், அந்த ஒளிகள் தான் டாமினேட் பண்ணுகின்றன. அது இன்னும் போனால் எவ்வளோ போகணும், நாம் அவ்வளோத்தையும் போட்டு மண்டை வச்சுக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. ஜஸ்ட் ஒரு சாம்பிள், நம்ம வந்து எவ்வளோ நேரத்தை வந்து வீணாக்குறோம் அந்த இதில். ஆனால் அமையிறது தானே அமையுது. ஆக ஒருவருக்கு ஒருவர் made for each other already decided. நாம் தான் அதை போட்டு குழப்பிக்கிறோம், அது வரலும் நம்ம வெயிட் பண்ணுறதில்ல. ஸோ அவங்க தான் வந்து அமையிறாங்க. ஆக இந்த ஜோதிடம் என்பது இந்த சூரியன் தகப்பன் கிரகம்தான் கதாநாயகன், அவருக்கு தெரியாதா நமக்கு தெரிய போகின்றது. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.